நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம சொல்ல போகிறோம். சனி இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனி பகவான் மீனத்தில் ரெண்டரை ஆண்டு காலம் இருப்பார் சுமார். இந்த இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் மீனத்தில் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வயதுக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுப்பார். இப்போது ஏழரை சனி நடக்குதுன்னா பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், அதாவது படிப்பில் கவனம் இருக்காது, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது செஞ்சுட்டு போவோம். ஆனால் ஃபஸ்ட் ரவுண்டு ஒஸ்ட்டு ரவுண்டுன்னு சொல்லணும், second round always best round. Tension இருக்கும், இருந்தாலும் ஜெயிப்பாங்க. கடைசியில் வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும்னு சொல்லணும். ஆனால் இந்த சனி பெ பெயர்ச்சினாலே ஜனங்களுக்கு ஒரு பெரிய அலர்ஜி தாங்க. இப்போது குரு பெயர்ச்சி இதெல்லாம் வந்ததுன்னா அந்தளவுக்கு ஜனங்க ஒரு பயம் அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் சனி பெயர்ச்சினால ஐயோ சனி ஜ ஜாதக என்னுடைய ராசிக்கு எங்கெங்கே வராரு, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா, ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது ஜனங்கக்கிட்ட. அதாவது சனி பகவான் ஒரு அதாவது சனி பகவானுடைய நிலை சனி பாதித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன்னு பேர். அப்போது வேலையில் ஒரு சுவராசி இருக்காது சனி பாதிச்சா. சனி நீச்சம் அடைஞ்சாலோ மற்ற கெடு தீய தீய ஸ்தானங்களில் போய் அமர்ந்தாலோ அப்படின்னு. அதே நேரத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கும், மற்றபடி நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தரும். இந்த சனி பகவான் முதல் ரவுண்டு படிப்பை கெடுக்கும்னு சொன்னோம் இளம் பிராயத்தில் வந்து. ரெண்டாவது ரவுண்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இருந்தாலும் பரபரப்பு இருந்தாலும் மன உளைச்சல் இருந்தாலும் டார்ச்சர் இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய தருணம். கடைசி ரெண்டரை அஞ்சு ஏழரை வருஷத்தில் அஞ்சு வருஷம் டென்ஷனாக இருப்பாங்க, கடைசி ரெண்டரை வருஷம் சாதிப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் மூணாவது சுற்று ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உடலை பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி இந்த சனிக்கு பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது. சனி வழி சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அதிகபட்சமாக அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை. சனி மந்தன்னு ஒரு பேர் இருந்தாலும் எடுத்த உடனே ஒரு ஆட்சி, அதாவது சனி தசை நடந்தாலோ இல்லை ஏழரை சனியில் கொடுக்கணும்னு நினச்சாலோ எடுத்த உடனே கொடுத்துட மாட்டார். ரொம்ப சோதனைகளை கொடுத்து பிறகு தான் தருவார். சனி தசை நடக்கிறவங்க யோக தசையாக இருந்தால் கூட பார்த்தா எடுத்த உடனே அவங்களுக்கு பலன் கிடைக்காது. படிப்படியாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உங்களை பொறுத்தவரையிலையும் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கி. இந்த கன்னி ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக பாதகமாக அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்க, புதனுக்கு சனி நண்பன் தான். இருந்தாலும் எந்தெந்த இடத்துல போய் அமர்ந்தால் என்னென்ன தீங்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு வேறு இருக்கு இல்லையா? இப்போது இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி இருந்தார். சூப்பர், தொட்டதெல்லாம் வெற்றி. கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக அற்புதமாக இருந்தீர்கள், சிறப்பாக இருந்தீர்கள். ஏன்னா உங்களுக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் வரும் பொழுது அந்த ராசிக்கு யோகமான பலனை வாரி வழங்குவார்னு ஜோதிடர்கள் சொல்கிறது. அப்போது ஆறாம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷம் சூப்பர் வெற்றி ஸ்தானம். ரொம்ப ஜா ஜாலியாக இருந்தீங்க, நல்லா சம்பாதிச்சிங்க, நல்ல எல்லா நிலைகளிலும் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார்.
தொய்வு என்பது இல்லாமல் இருந்தது கடந்த ரெண்டரை வருஷமாக. இப்போ ஏழாம் இடத்துக்கு சனி வந்துட்டார். அதாவது சப்தமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய இடம். ஏழாம் இடம்னா இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம், உங்கள் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் கூட உடனே ஓடி வருவாங்க, உங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. ஓ அப்படி ஒரு நிலையாக இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டம் நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை வந்துடும். ஏன்னா ஏழில் சனி இருந்தால் நண்பர் கூட விரோதமாக மாறுவான் அப்படின்னு கணக்கு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் அப்படின்னும் பொழுது, ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். அந்த பிரிவினைகள் ரெண்டு பிரிவினையாக மாறும். கோர்ட்டு கேஸு ரொம்ப வழக்குன்னு வந்து நிரந்தர பிரிவினையாக கூட வரக்கூடிய நிலை ஏற்படும். அப்போது அதனால் இந்த சனி பகவான் எல்லாரையும் பிரிச்சிட மாட்டார். கணவன் மனைவி அவங்க பிரியணும்னு அவர் ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் இந்த சனி பகவானே அவருக்கு வழி வகுத்து விட்டுருவார். ஏழில் சனி பிரச்சனையை உண்டாக்கி விட்டுருவார். குடும்பத்தில் கலவரம் நிலவரமாக மாறிடும். அப்போது இது மட்டும் இல்லை, அதான் நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு வந்து கட்சியில் அவங்க ஏதாவது கெடுதல் பண்ணி பெரிய ட்விஸ்டிங் ஆகிடும். உங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய போர், பகை, பெரிய பகையாக, தீரா பகையாக மாறிடும். நண்பர்கள் எப்படி இது ஒத்துமையாக இருந்தாங்க தெரியுமா? இவங்களுக்குள்ள அப்படி ஒரு ஒற்றுமை இருந்தது. இப்போ பார்த்தா பயங்கர ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகளாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் கூட்டு தொழில் செய்வீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, பார்ட்னரை வச்சு, இந்த பார்ட்னர்ஷிப் வச்சு கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் இது வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனைகள் வர துவங்கிவிடும். இந்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா பசத தொழில் அவர்கிட்ட ஒப்படைச்சிடலாமா, ஒப்படைச்சு நம்ம வந்துடலாமா அப்படின்ற அளவுக்கு பிரச்சனைகள் ஹெவியாக போயிட்டுருக்கும். தொழிலும் கூட்டு தொழிலும் சரியாக போகாது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இந்த ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏழு ஏழாம் இடம் தான். அப்போ சமூகமே ஏழாம் இடம் தான். இது நாள் வரைக்கும் அந்த அதுவும் கன்னி ராசினா சொல்லணுமா, அற்புதம் இல்லையா? கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அப்போ அப்படி இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் எல்லாரும் வந்து தேடி வந்து உறவாடுவாங்க, நண்பர்கள் உறவினர்கள்லேருந்து எல்லாரும். அப்போ கன்னி ராசிப்பா அவனா ரொம்ப எல்லாரையும் கவர்ந்துருவான் அவன் அப்படின்வாங்க. அது போல் இருந்த நபர் நீங்கள் இப்போ உங்களை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிப்பாங்க.
டோட்டல் சமூகமே, அதாவது சென்றவிடமெல்லாம் சிறப்புன்ற இருக்கிறது இல்லாமல் இருந்தது இது நாள் வரைக்கும், இப்போ சென்றவிடமெல்லாம் வெறுப்புன்ற மாறிடும். அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். சூதனமாக அந்த ரெடிமேட் பண்ணி வர வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசணும். நீங்களும் டென்ஷன் ஆகிட்டீங்கன்னா இன்னும் அவங்க டென்ஷன் ஆகும், இன்னும் பிரச்சனை அதிகமாகும். இப்போ நீங்கள் சூதனமாக நடந்து இதுதான் நிலை, இதுதான் சூழ்நிலை, இதுதான் சந்தர்ப்பம், நம்ம வேறு வழியில் இவங்ககிட்ட வந்து நிற்கிறோம், சரி நின்று தான் கை கட்டி நின்று தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் உஷார் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கு வாய்ப்புகள். இன்றைக்கி பேசுகிற விதமே அப்படி ஆகிடும். நல்லா பக்குவமாக பேசுவீங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது ஏழாம் இடத்து சனி ரெண்டரை வருஷம் பிரச்சனையை ஏற்படுத்தும். எங்கே போனாலும் ப பகங்க, எங்கே போனாலும் பிரச்சனைங்க, போகிற இடம் சென்ற போகிற இடம்லாம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் மட்டும் கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, நண்பர்கள், உறவினர்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், வே தொழில் ப உத்தியோகம் பார்க்குற இடத்துல எல்லாரும் நண்பர்களாக இருந்திருப்பாங்க. இப்போ எவன் எதிரி எவன் நண்பனே தெரியாது. அப்படி சில பிரச்சனைகள், எதிர்ப்புகள் கிளம்பும். நம்மளையும் எதிர்க்கிறாங்களா, நம்மளை இவ்வளோ பேர் எப்படி ஆதரிச்சாங்க, நம்மளையே எதிர்க்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவீங்க. இதுதான் ஏழாம் இடம். சரி, ச சனி பார்வைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ சனி பார்வை மூணாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த கன்னி லக்னம், கன்னி இந்த க லக்னம்னு ஏன் நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், இந்த கன்னி லக்னத்துக்கு லக்னம் வேறு இருக்கும், ராசி வேறு இருக்கும் ஒரு சிலருக்கு. இப்போ ராசிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம், வேறு ராசியாக கூட இருக்கலாம். நீங்கள் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் கரெக்டாக அப்படியே அப்ளிகபிள் ஆகும். அப்போது ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தந்தையினுடைய தொழில் பின்னடைவு போயிடும், அவங்க தொழில் சரியாக போகாது, நீங்கள் கூட போய் ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்குகிற அளவுக்கு உங்களுக்கு மனசு இருந்தாலும் கையில் காசு பணம் இருக்காது. ஏன்னா சனி பார்க்குறார் ஒன்பதாம் இடத்து, பாக்கியம் இல்லை, கோயிலுக்கு சும்மா போய் வெறுங்கையால் போய் சாமி கும்பிட்டு வர வேண்டியதுதான் அப்படின்ற நிலை ஏற்படும். மற்றபடி ஒன்பதாம் இடம் பாக்கிய குறைவு, தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, தந்தைக்கு ஒரு தொழிலில் பின்னடைவு ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு டென்ஷன் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு முனைப்பு இல்லாமல் ஏதோ ஏனோ தானோன்னு செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட குறை குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றபடி பத்தாம் பார்வையாக உங்களுக்கு நாலாம் வீட்டை பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும், தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும், தாய் மாமனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். மற்ற வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு இப்போ சவாரி கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு பாதியில் நின்று போய் பழுதாகி அதை ரிப்பேர் பண்ணுற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்களும் ரொம்ப கான்சன்ட்ரேஷனோடு படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், இல்லைன்னா கஷ்டம்தான் அப்படின்னு சொன்ன நாலாம் இடம் சுகம் ஸ்தானம்னு சொல்கிறது இடம். அப்போ சுகஸ்தானம் கெட்டு அவுட்டு கெட்ட கெட்டு போச்சுன்னு அர்த்தம். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு மா மாதத்துக்கு உண்டான செலவு ஒரு ரெண்டு நாளில் காலியாகிடும், ஒரு வாரத்தில் காலியாகிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒயர் போயிடுச்சு, அப்புறம் ப்ளம்பிங் ஒர்க்கு போயிடுச்சு, ஃப்ளோரிங் பண்ண, பெயிண்டிங் பண்ணன்னு ஏதாவது ஒன்று இழுத்து விட்டுரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. உங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படும். இப்போ இதுதான் சனி பகவானுடைய நிலை. இப்போ சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஸ்தான பலமும் சரியில்லை, பார்வை பலமும் சரியில்லை அப்படின் போது மற்ற கிரகங்கள் என்னதான் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பாருங்கள். குரு வந்து பத்தில் இருக்கார். குரு பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார், நல்ல பணம் வருவாய், பொருள் வருவாய். நாலாம் இடத்தை பார்க்குறார். ஸோ இந்த ஒரு வருஷம் சனி பார்வையை அது குரு வந்து தடுத்து நல்லது செய்யும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு உச்சமாகி இங்கே வந்ததுக்கப்புறம் பதினொன்றில் குரு உச்சம், அவர் கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதி ஆயிடுறார். அப்போ பாதகத்தை செய்யக்கூடிய நிலை வந்துடும். அதனால் உங்களை பொறுத்த வரையும் இந்த ராகு கேது எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது தனியாக ஒரு இதுவாக பேசணும். இப்போ வந்து உங்களுக்கு ஆறில் ராகு இருக்கிறது சிறப்பு தான். குரு வேறு பார்க்குறாரு. அதனால் இந்த ஒன்றரை வருஷம் ராகு வந்து உங்களுக்கு நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த ரெண்டரை வருஷத்து பலன் வந்து சனி பகவான் ச இது வந்து சாதகமாக பாதகமாக அப்படின்னா நிச்சயமாக பாதகமான ஒரு சூழ்நிலை. அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க. இது வந்து முப்பது சதவீதம் தான். மீதி எழுபது சதவீதம் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் செல்லும். அது சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இது கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் ஒன்றும் அது காம்பன்சேட் ஆகி சரியாகிவிடும். ஆனால் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமான சாதகமான சனி பெயர்ச்சி இல்லை, பாதகத்தை தரக்கூடியது தான். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.